சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பள்ளிவாசல் என்ற ஒரு பள்ளிவாசல் இங்கே இருக்கிறது. எங்களுக்கு தெரியும், மதீனாவிலே சல்மானுல் ஃபாரிசி என்ற ஒரு ஈச்சப்பழ தோட்டம் இருக்கிறது. அது அவர்களுடைய அந்த வரலாற்றோடு சம்பந்தப்பட்டு அவர்கள் விடுதலை செய்யப்பட்ட அந்த தோட்டம் இன்றும் பாதுகாக்கப்பட்டு சல்மானுல் ஃபாரிசி என்ற பெயரோடு அந்த தோட்டம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இங்கே பாலஸ்தீனிலே அந்த சஹாபி இங்கே வந்திருக்கிறார், வந்து சென்றிருக்கிறார். அவருடைய மன்னரை இங்கே இருப்பதாகவும் சொல்லப்பட்டு அங்கே மன்னரை ஒன்றும் இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்தை தான் நாங்கள் பார்க்கின்றோம். இது பலஸ்தீனிலே ஜெருசலத்திலே இருந்து கொண்டிருக்கின்ற பிரதேசமாகும். அப்படியே என்னோடு வாருங்கள், உள்ளே சென்று அந்த நிகழ்வுகளை பார்ப்போம்.
இதுதான் சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பள்ளிவாசலின் நுழைவாயிலாகும். இந்த பள்ளிவாசலின் நுழைவாயில் பகுதியாக இப்படி செல்கின்ற பொழுதுதான் அவர்களுடைய கபரறையும் இங்கே பள்ளிவாசலின் பின்பக்கமாக அமைந்திருக்கிறது. ஜெருசலத்திலே அமைந்திருக்கின்ற மவுண்ட் ஒலிவ் பக்கத்திலே தான் இந்த இடம் அமைந்திருக்கிறது. மவுண்ட் ஒலிவ் பிரதேசம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானுக்கு உயர்த்தப்பட்ட இடமாக நம்பப்படுகின்ற இடமாக இருக்கிறது. அதற்கு பக்கத்திலே தான் இவருடைய இந்த இடமும் இருக்கிறது. இவர் இங்கு வந்து சென்றதாகவும் இங்கு சில காலம் வாழ்ந்ததாகவும் வரலாற்று குறிப்புகள் கூறுகிறது. சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தவிர வேறும் பல சஹாபாக்களும் பலஸ்தீனத்துக்கு வந்து இங்கே வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள் என்ற வரலாற்று குறிப்புகள் இருக்கிறது.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله وبركاته. أهلا وسهلا فيكم في مقام سيدنا سلمان الفارسي من آل البيت رضي الله عنه.
ஓகே, ரலியல்லாஹு அன்ஹு.
تفضلوا.
Welcome.
أهلا وسهلا. عن إذنك. في معك حد غير؟
بس هدول صفيت ورا الباب هون عند المناسبات.
இந்த இடத்தை பார்த்தீங்கன்னா பலஸ்தீனில் ஜெருசலத்தில் சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்ததாக அவருடைய கபரறை இங்கே இருக்கிறது. ஆனாலும் அவர் ஈராக் பகுதியிலே மரணித்ததாகவும் ஒரு தகவல் இருக்கிறது. அல்லாஹு ஆலம். சரியான தகவல்களை அறிந்து கொள்ள உண்மையில் முடியவில்லை. இருந்தாலும் இந்த இடம் இவருடைய சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பாலஸ்தீன் விஜயங்களின் பொழுது அதிகமாக இந்த இடத்துக்கு வந்து சென்றிருக்கிறார்கள். அவர் ஈரான் நாட்டைச் சேர்ந்தவர் என்பது எங்களுக்கு தெரியும். எனவே அவர் இங்கே இறந்து அவருடைய அடக்கஸ்தலம் இருப்பதாகத்தான் இங்கே நம்பப்படுகிறது. அந்த அடக்கஸ்தலத்தை தான் நாங்கள் இங்கே பார்க்கின்றோம். இதுதான் சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பள்ளிவாசல் என்று அழைக்கப்படுகின்ற இடம். சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஈரான் நாட்டைச் சேர்ந்தவர். ஆரம்பத்திலே நெருப்பு வணங்கியாக இருந்தவர். இறைவனுடைய உண்மையான இறைவன் யாரென தேடி சிரியா போன்ற நாடுகளுக்கு விஜயம் செய்து கடைசியிலே மதீனாவுக்கு செல்கிறார்கள். அங்கே ரசூலுல்லாஹுவோடு நெருக்கம் ஏற்பட்டு ரசூலுல்லாஹுவின் அந்த புதிய மார்க்கத்தை அவர் ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்துக்குள் நுழைகின்றார். அதுக்கு பிறகு இஸ்லாத்துக்கு பல சேவைகளை செய்கின்றார். அவர் அடிமையாக கூட இருந்திருக்கின்றார். அடிமையிலிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை விடுவிப்பதற்கான முயற்சிகளை செய்து 300 ஈச்சமரக்கன்றுகளை அந்த எஜமானுக்கு நட்டி கொடுத்து இப்படி அவருடைய விடுதலை நடைபெறுகிறது. ரசூலுல்லாஹோடு மிகவும் அன்புக்கு பாத்திரமாக இருந்த ஒருத்தர், அதே நேரத்திலே எங்களில் ஒருவர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் அளவுக்கு மிக நெருக்கமாகவும் அன்பை பெற்றவராகவும் இருந்திருக்கின்றார். அவருடைய பாலஸ்தீன் விஜயத்தின் பொழுது இந்த இடத்துக்கு வந்து சென்று இந்த இடத்திலே மரணித்ததாகத்தான் இங்கே சொல்லப்படுகிறது. அதனுடைய கபரறை தான் இங்கே இருப்பதையும் நாங்கள் பார்த்தோம். அந்த அடிப்படையிலே பல சஹாபாக்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூட இந்த பைத்துல் முகத்தஸ் வெற்றியிலே மிக பங்காற்றிய ஒருவர், அவர் இங்கே வந்து சென்றிருக்கின்றார். அவருடைய பேரிலும் ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. இப்படி பல சஹாபாக்களோடு தொடர்புடைய பூமியாகவும், நபிமார்கள் மட்டுமல்ல பல நபிமார்களுடைய பூமியாகவும் இந்த பலஸ்தீன் பூமி இருந்து கொண்டிருப்பதை இந்த வரலாற்று தடயங்களூடாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.